أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العلي العظيم. فقال نبي الله صلى الله عليه وسلم بادروا بالأعمال فتنا أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதி உள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த பரக்கத்து நிறைந்த ரஜபு ஷாபான் மாதங்களெல்லாம் நம்மை விட்டும் வெகு விரைவாக கடந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்ற நாட்களிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையான காரியங்களை விரைந்து செய்வதற்காக வேண்டி இந்த உம்மத்தை பழக்கப்படுத்தியிருக்கிறார்கள். பாக்கியம் நிறைந்த ரமலானை எதிர்கொள்வதற்கு முன்பாக மிகச்சிறந்த ஒரு பயிற்சிக்கான ஒரு காலமாக இந்த ரஜபு ஷாபான் மாதங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான ஹதீசுகளிலே நமக்கு தூண்டியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல் குர்ஆன் ஷரீஃபிலும் கூட பல்வேறு வசனங்களில் அல்லாஹு முஃமின்களை பார்த்து இப்படித்தான் தூண்டிக் கொண்டிருக்கிறான். வசாரிஉ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பினுடைய மகஃபிரத்தின் பக்கம், பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள், அது உங்களுடைய பண் பாவங்களை மன்னிக்கிறது. தாலிக்க ஃபதுலுல்லாஹி யுத்தீஹி மன் யஷா, இது போன்ற மகஃபிரத்தை நோக்கி வரக்கூடிய அந்த வாக்கியம் அது அல்லாஹினுடைய மிகச்சிறந்த ஒரு ஃபதுலாக இருக்கிறது. நாடியவர்களுக்குத்தான் அல்லாஹ் அதை கொடுக்கிறான் என்பது போன்ற வசனங்களை நாம் பார்க்கிறோம்.
அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உம்மத்திற்கு இதே வார்த்தைகளை சொல்லித்தான் தூண்டுகிறார்கள். நீங்கள் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதைப் போல ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரண்டு ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே போட்டி நிறைந்த இந்த உலகத்திலே நாம் எதை நோக்கி வேகமாக ஓட வேண்டும், எதை நோக்கி நாம் விரைவாக நாம் செல்ல வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அதிகமான ஆர்வத்தை நமக்கு தந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஓதி காண்பித்த ஆரம்ப வசனத்திலும் கூட அல்லாஹ் இதைத்தான் வலியுறுத்தி சொல்லுகிறான். ஹதரத் உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து இப்படி ஒரு வினோதமான அனுமதியை கேட்பார்கள். லவ் அதின்த யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுத்தால் தல்லக்து ஹவுலா, என் துணைவியார் ஹவுலாவை நான் தலாக் சொல்லி விடுகிறேன். தரஹபுத்து, நான் துறவரத்தை மேற்கொள்கிறேன். நான் துறவத்தை துறவரத்தை மேற்கொண்டு என்னுடைய நன்மைகள் அமல்களுடைய அந்தஸ்துகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி எல்லாவற்றையும் விட்டும் நான் ஒதுங்கிச் செல்கிறேன். எனது தூக்கத்தை நான் தியாகம் செய்கிறேன். பகல் முழுவதும் நான் நோன்பிருக்கிறேன். எனக்கு இஃப்தார் என்பது தேவையில்லை. இப்படி அல்லாஹினுடைய ஃபதலை அவனுடைய மகஃபிரத்தை பெறுவதற்காக வேண்டி என்னென்ன வழிகளெல்லாம் இருக்கிறதோ அதை நோக்கி நான் வேகமாக செல்கிறேன் என்று உஸ்மான் பின் மதூன் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நன்மையான காரியங்களை செய்ய வேண்டியதுதான், ஆனால் இப்படி உங்களை வருத்தி கொண்டு இந்த உலக வாழ்க்கையை இந்த அளவுக்கு துறந்து கொண்டு நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. லா ருஹ்பானியத்த ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே அப்படி ஒரு துறவரம் என்பது கிடையாது. மனைவி மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், அதனோடு நம்மளுடைய அமல்களை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் திருமணம் முடித்திருக்கிறேன், நான் இரவு உறங்குகிறேன், இரவு விழித்து வணக்கம் செய்கவும் செய்கிறேன், பகலிலே நான் நோன்பு நோக்கிறேன், நோன்பை நான் திறக்கவும் செய்கிறேன், இதுதான் என்னுடைய சுன்னத்தாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அல்லாஹினுடைய ஃபதலை அடைந்து கொள்வதற்கு நன்மையான காரியத்தை நோக்கி நாம் விரைந்து செல்ல வேண்டும் என்ற நோக்கிலே இப்படி எல்லாவற்றையும் துறந்து அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்கிற ஒரு தாக்கமும் ஒரு ஏக்கமும் சஹாபாக்கள் தோழர்களிடத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இதை எல்லா தோழர்களுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்க முடியும். தங்களுடைய வாழ்க்கையின் பெரும்பாலான நேரங்களை இப்படி நல்ல அமல்களிலே கழிப்பதைத்தான் அவர்கள் விரும்பியிருப்பதையும் கூட நாம் பார்க்க முடிகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில் அமர்ந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அழகிய குரல் சப்தம், குர்ஆன் ஓதுகிற சப்தத்தை கேட்கிறார். மிக அழகான குரலிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அது யாருடைய குரல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிற போது இப்னு உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை பார்த்து தோழர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் குர்ஆன் எந்த முறையில் அருளப்பட்டதோ அந்த முறையிலே நீங்கள் ஓதுவதற்கு ஆசைப்பட்டால் இப்னு உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவதைப் போல நீங்கள் ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறக்கிய அந்த குர்ஆனுடைய முறை பிரகாரம் அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை குறித்து சஹாபாக்கிடத்திலே பேசி கொண்டிருக்கிறார். குர்ஆன் ஓதி முடித்ததும் அந்த சஹாபி அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்து கொண்டிருக்கிறார். இப்படி குர்ஆன் ஓதுவதும் துஆ செய்வதும் தஸ்பீஹ் செய்வதுமாக அவர்களுடைய நேரத்தை கழித்து கொண்டிருப்பதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அவர்கள் துஆ செய்யக்கூடிய நேரத்தில் இப்படி வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சல் துஅத, நீங்கள் கேளுங்கள் தரப்படும், நீங்கள் கேளுங்கள் தரப்படும், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்பதையெல்லாம் அங்கீகரிக்கப்படும் என்கிற ஒரு சுப செய்தியை அந்த தோழரை பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். சஹாபாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உயரிய துஆவுக்கு பாத்திரமானவர்களாக இப்னு உம்மு மஅபூத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது என்று ஆச்சரியப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படி எந்த ஒரு அமல்களாக இருந்தாலும் அது அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கிலே மிக நேர்த்தியான முறையிலே அது போன்ற காரியங்களை ஈடுபடுவதை தோழர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அதிகம் தொடர்ந்து போதித்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். பல்வேறு போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்திலே நம்மளுடைய வாழ்க்கையின் ஓட்டம் என்பது அல்லாஹ் ரசூலை நோக்கி இருக்க வேண்டும், அவனுடைய பொருத்தத்தை நோக்கி இருக்க வேண்டும், மகஃபிரத்தை நோக்கி இருக்க வேண்டும், ஜன்னத் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த சுவனத்தை நோக்கிய நம்மளுடைய பயணங்கள் அமைந்திருக்க வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த நன் போதனைகளாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது போன்ற நாட்களை அடைந்திருக்கக்கூடிய நாம் ரமலானுக்கு முன்பாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாக்கியமாக கருதி இந்த நாட்களை அதிகம் அதிகம் அது போன்ற நன்மையான காரியங்களில் செலவழிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரின் அமல்களையும் அங்கீகரித்து அவனுடைய பொருத்தத்திற்குரிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.